Happy birthday.
Cut பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.
Happy birthday to you.
Sir, name sir?
டேய் டேய் டேய்.
கேக் கொடுங்கண்ணா. அந்த குழந்தை கூப்பிடுவா.
இல்ல, கண்டிப்பா கண்டிப்பா எல்லாத்துக்குமே.
அண்ணா, அண்ணா, கட் பண்ணு, அண்ணா, கட் பண்ணுங்க.
கட் பண்ணுங்க.
அண்ணா, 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 அண்ணா.
ஓகே ஓகே
இந்தாங்க.
சளியம் ஆ ஆ ஆ ஆ ஆ.
இல்ல இல்ல, தெரியும் தெரியும்.
சளி எடு, சளி எடு.
ஊட்டுண்ணா, ஊட்டுண்ணா, ஊட்டுண்ணா.
ஏய் வாங்கம்மா.
அந்த பாப்பா கூப்பிடு.
இந்த வராங்க வராங்க.
அண்ணா.
வாங்க வாங்க. அந்த சொல்லிக்காரு மாரி இல்லை தம்பி அண்ணா.
ஓகே, அவ்வளவுதானா?
ஓகே ஓகே.
போதுமாண்ணா?
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
என்ன எடு, ஒண்ணு மாமா.
Thank you, thank you so much. பாருங்க, மீச மீச தாடி எல்லாம் சொல்லிடுச்சு. தேங்க்யூமா, thank you. பாத்து என்ன ஓகேண்ணா, போங்க.
அந்த குழந்தை என்னடா இருக்குண்ணா, அது சுத்தின்னு வரோம்.
ரெடி ரெடி ரெடி. அண்ணா, எல்லாம் இங்க பாருங்க அண்ணா, எல்லாம் இங்க பாருங்கண்ணா.
Okay okay okay.
இவனை போன சுத்தின்னு இருந்தா.
வணக்கம். அஹ், கேப்டன் நினைவிடத்தில் ஏற்கனவே ஒரு தடவை வந்து இங்கே பிறந்த நாளைக்கு கேக் வெட்டியிருக்கிறேன். அவர் இல்லாட்டி என்ன மாதிரி பல நூறு நடிகர்கள் கிடையாது. அஹ், நான் வாழ்க்கையில் முதன் முதல்ல நாகர்கோயிலில் அவரோட ஷூட்டிங்கெல்லாம் பார்த்தா நடிகனான்னு ஆசைப்பட்டேன். அஹ், கேப்டன் படங்கள்லேயே ஒரு பத்து பதினஞ்சு படத்தில் நான் வந்து கம்பெனி ஆர்டிஸ்டாக நடிகர் சங்கம் மூலமாக போயிருக்கிறேன். கேப்டன் டைரக்ஷனில் விருதகிரி படத்தில் அவர் ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்லி நான் நடிச்சிருக்கிறேன். இப்போ வந்து சிறகடிக்க ஆசை, அஹ், தென்றலை மேலே பேச சீரியல், அப்புறம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கிற லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் லாக்டவுனு, அப்புறம் இந்த யோகி பாபு படம் ஒன்று, புகழ் சார் படம் ஒன்று, அப்புறம் பிரசாந்த் படம் அஹ், தியாகராஜன் சார் டைரக்ஷனில் கோர்ட்டுன்னு ஒரு படம் பண்ணுறேன். எல்லாமே வந்து அவர் போட்ட அவரோட ஆசீர்வாதம் தான். அவரோட அனுக்கிற, அதாவது அவரோட ஆசீர்வாதம் வாங்காதவங்க தமிழ்நாட்டில் யாருமே இருக்க முடியாது. பல லட்ச தொண்டர்களில் பல லட்ச ரசிகர்களில் நானும் ஒருத்தன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது என் ஃப்ரெண்டு சிவகாசியிலேருந்து வந்திருக்காங்க சுபா, அவர் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாமே வந்து இங்கே தான் வெட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. வந்து வெட்டிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழகம் உள்ளவரை கேப்டன் பெயர் நிலைத்திருக்கும். அஹ், தமிழர்கள் இருக்கிற வரைக்கும் கேப்டன் எல்லாரோட இதயத்திலும் இருப்பார். உயிர், என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் கேப்டன் பேரை கேப்டன் பேரை உச்சரிக்காத நாளும் கிடையாது, உச்சரிக்காத நிமிடம் கிடையாது. நான் வாழ்கிற வாழ்க்கை ஏதோ ஒன்று ரெண்டு பேருக்கு ஊருக்குள்ள நாலு பேருக்காவது என்ன தெரியுதுன்னா கேப்டனை பார்த்து வந்தது தான் காரணம். என்ன மாதிரி பல பேர் வந்திருக்கிறாங்க. எனக்கு மட்டும் இல்லை, அவரோட தொண்டர்கள், அவரோட ரசிகர்கள், அவரோட பக்தர்கள் எல்லாருக்கும் இருக்கும். அவரோட லட்சக்கணக்கான பக்தர்கள்ல, தொண்டர்கள்ல, ரசிகர்கள்ல நானும் ஒருத்தங்கிறதுல நான் எப்பவுமே பெருமை அடைகிறேன். இன்னொரு விஷயம், தலைவர் உயிரோடு இருக்கும்போதெல்லாம் சிறகடிக்க ஆசை பார்த்துருக்கிறாருங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த இடத்துல நான் பிறந்த நாளுக்கு கேக் கட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரோட தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாருமே அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வந்து நாலு பேருக்கு சாப்பாடு உணவளிப்பாங்க. அதில் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு உணவளிச்சிருக்கிறேன். அதுக்கெல்லாம் காரணம் மூலகர்த்தா அவர் தான். ஏதோ என்னால் முடிஞ்ச என் வாழ்நாளில் நான் இன்னொரு எட்டு லட்சம் பேர் ஒரு பத்து லட்சம் பேருக்கு அதை நான் உணவளிக்கணுங்கிறது என்னோட ஆசை. அவரோட ஆசி கண்டிப்பாக அதெல்லாம் நடத்தி நடக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.